ஸோ அதனால எமர்ஜென்சி பேக்குன்னு சொல்லி தனியா வச்சிருக்கேன். எல்லாத்தோட ட்ரெஸ்ஸும் வந்து இதுல ஒவ்வொரு செட் இருக்கு. ஸோ எமர்ஜென்சினாக்கா எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இதுக்குன்னு தனியா ஒரு பேக் ஒதுக்கி வச்சிட்டேன். அப்புறம் வந்து இது வந்து ட்ரெயின்ல, ஸோ அதனால வந்து பசங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி வச்சிருக்குது கை வைப்பா. ஸோ அப்ப வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது வந்து வச்சிருக்கேன். கூட நான் யூஸ் இவங்களை பாத்துக்கிட்டே இருக்க முடியாது, நாலு பேர் இருக்கிறாங்கல்ல, அதனால இப்ப வரைக்கும் மூணு. இது எப்படி எனக்கு வந்து இப்படி இழுத்தா இப்படி சவுண்ட் கேட்கும். ஸோ இது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். ஒரு வாரமா கிட்டத்தட்ட மழை பெய்யவும் மண்ணு காத்து பயங்கரமா அடிச்சிட்டு இருந்துச்சு. அது பூரா வீடு பூரா மண்ணு தூசியா இருந்துச்சு. பாப்பாங்க ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி அவங்க எல்லாம் பெட்ஷீட் எல்லாம் போட்டு விட்டாங்க. அவங்க அவங்க ரூம்க்கெல்லாம், அதாவது அந்த அவங்க டேபிள் கீபிள் எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. சோ என்னோட ரூமே வந்து அவங்க அண்ணா அவங்க அப்பாவோட ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்து கவர் பண்ணி நீட்டா அதுவும் செட் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் எடுத்து பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். சோ சளி பிடிச்சதுல புண்ணாயிருச்சு மூக்கெல்லாம். ஆஹ் அப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சோ இன்னைக்கு அந்த டே விலாக் தான் பார்த்தேன், பண்ணிட்டேன். கொஞ்சமா தான் டே விலாக்ஸ். அப்புறம் நாளை வந்து வீடியோஸ் வந்து என்னால எடிட்டிங் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ண முடியாது. சோ கொஞ்சம் கொஞ்சமா என்னால முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். லாங் வீடியோஸ் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நெட்வொர்க் ப்ராப்ளம் கிடைக்கும் ரெண்டு ட்ரெயின்ல போறதுக்கு. அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கறதுக்கு. அங்க வந்து ட்ரெயின்ல போகும்போது இந்த மாதிரி மைக்ல வச்சுதான் பேச முடியும். ஸோ தனியெல்லாம் எடிட் பண்ண முடியாது. சாக்ஸ் உள்ள வச்சிரு, தனியெல்லாம் எடிட்டிங் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அங்க இருக்கிற சவுண்டோட சேர்த்தி தான் வரும். நான் வந்து ஏசி பர்த் எடுத்திருந்தா கொஞ்சம் உங்களுக்கு சவுண்ட் வராம இருக்கும். நான் வரும்போதுதான் ஏசி பர்த் எடுத்திருக்கேன். போகும்போது எனக்கு ஏசி பர்த் நான் எடுக்கல. ஸோ அதனால உங்களுக்கு வந்து சவுண்டு வந்து ட்ரெயின்ல வந்து உங்களுக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாள் மட்டும் ஷார்ட்ஸ் அதே மாதிரி நான் அப்பவே பேசி அப்போதைக்கு அப்லோட் பண்ற மாதிரி நான் பாத்துக்கிறேன். ஏன்னா எடுத்து வச்சு தனியா எடிட்டிங் பண்ணி எல்லாம் நான் அப்லோட் பண்ண முடியாது. ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறமா நம்ம போயிட்டோம்னாக்கா, ஊருக்கு போயிட்டோம்னாக்கா அப்புறம் சத்தம் போடாத, டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போதைக்கு நான் வீடியோஸ் எடுத்து ஏதோ ஒன்று சின்னதாக ஷார்ட்ஸ்ல கொடுத்துறேன். லாங் வீடியோஸ்லயும் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஆஹ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஒரு ரெண்டு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம இறங்கிட்டோம்னாக்கா, வீட்டுக்கு போயிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோஸ் எந்த டைம்ல வரும்னு எனக்கு தெரியாது. நெட்வொர்க் எப்படி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ரெண்டு நாளைக்கு ப்ளீஸ். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் ஊருக்கு போறது நினைச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒர்க் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் பேக்கிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு சமையல் வேலை தான் இருக்கு. ஸோ நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
காலைல டிஃபன் பாத்தீங்கன்னாக்கா உப்புமா தான் கிளறி இருந்தேன். உப்புமாவும் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். அவங்க அப்பா வீட்டுல தூங்கிட்டு இருந்தாரு. சரி என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதனால உப்புமா பண்ணிட்டேன். பேய் மாதிரி இருக்குது, சளி பிடிச்சல, மூங்கில மூஞ்சியெல்லாம் நல்லா வீங்கி போச்சு. ஏற்கனவே மூஞ்சி வீங்கிருக்கும், மூக்கெல்லாம் புண்ணாயி போச்சு, அவ்வளோ புண்ணாயிடுச்சு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு உப்புமா பண்ணிட்டு காரசாரமா வச்சிருந்தேன். வாயும் புண்ணாயி போச்சு. ஒரு டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு. பல்ல கழிச்சு அப்படியே சாப்பிட்டு இருந்தேன். அப்புறம் வீடு கிளீனிங் ஒர்க் தான். அவங்க அப்பாவோட ரேக் எல்லாம் தான் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். போறதுக்கு முன்னாடி எல்லாம் போய் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா இது நல்லா இருக்கும். இல்லைனாக்கா வச்சுக்கோங்களேன், வந்து பார்க்கும்போது ஊறப்பட்ட தூசி அடைஞ்சிருக்கும். அதனாலயே வந்து எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். கரெக்டா அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்துட்டு சட்டைங்கெல்லாம் எடுத்து ஒரு பேக்குள்ள போட்டு, அவங்க அப்பா அது மட்டும் ஓப்பன் டைப்ல இருக்கா, மத்ததெல்லாம் க்ளோஸா இருக்குது. ஸோ அதெல்லாம் மத்ததெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இவ்வளவு துணிங்க இருக்குது, எல்லாம் கரெக்டா எடுத்து வைக்கணும். அப்புறம் அடிச்ச தூசி மண்ணு குப்பையில எல்லாம் ஃப்ரிட்ஜ் மேல எல்லாம் பரப்பி கிடக்கு. நான் எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். எல்லாம் எடுக்கிறாங்க, அப்படி அப்படியே வச்சிடுறாங்க. எனக்கு மந்த பைத்தியமா இருக்கு எடுத்து எடுத்து கிளீன் பண்றதுக்கு. இப்போ இப்ப ஊரு போறதுனாலயே வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து சேஃப்டி பண்ணி வைக்கிறதுலயே மண்டை பைத்தியமா இருக்குது. வந்து பார்க்கும்போது நிஜமா வீடு பூரா அவ்வளவு தூசியா இருக்கும். அதை கிளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே தலைவலி எடுத்துக்கும், அவ்வளோ குப்பையா இருக்கும். ஏன்னா ஒரு மாசம் பூரா இருக்க வீட்டுல புழங்குறது இல்லாம அவ்வளவு தூசியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹோல்சேல் பண்ணி சைட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா கரெக்டா இருக்கும். ஃப்ரிட்ஜு கூட எல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா வந்து பார்த்தோம்னாக்கா நீட்டா இருக்கும். நம்ம அப்படியே யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போனோம்னா வந்து பார்த்தோம்னா பூ பூண்டாரம் பிடிச்சிரும். அதனாலேயே வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து கிளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா பிரச்சனை இருக்காது. இல்லைனாக்கா ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ எல்லாம் எடுத்து உதறிட்டு பூருங்க பாருங்க எவ்வளவு மண்ணுன்ட்டு. நான் அது மேலேயே போடலான்னு அப்புறம் பார்த்தாக்கா ரொம்ப மண்ணா அந்த அவ்வளோ தூசி வந்துருச்சு. சரின்னுட்டு அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாயிரும். அதுக்கப்புறமா வந்து துணி போட்டு கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் நீட்டா இருக்கும். வீட்டுல புழங்கிட்டு இருந்தா அது வேற கணக்கு. ஆனா சரியா வெளியே போகும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அது வேற மாதிரி இருக்கும். எனக்கு இங்க இருந்து ஊருக்கு போனாலும் பிரச்சனை, அங்கேயும் கிளீன் பண்ணணும். அங்க இருந்து இங்க வந்தாலும் இங்கேயும் பிரச்சனை. எனக்கு தலைவலியா இருக்கு. ஒரு ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு வீட்டை வச்சுக்கிட்டு நிமிஷம் பட வேண்டியதா இருக்குது. சோ எல்லாம் உதறி எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் வேணுங்கிறது மட்டும் வச்சுட்டா கொஞ்சம் காலைல வண்டியில எடுத்து போற ஸ்நாக்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஸோ அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டா காலைல லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். ஒற்றைதான் எல்லாம் அடிச்சிட்டு இருந்தேன். எல்லாம் ஃபேன்ல எல்லாம் கொஞ்சம் ஒற்றையா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு தூசி மண்ணு காத்தெல்லாம் விழுந்துச்சா, பூரா தூசியா விழுந்துருச்சு. அதனால வெளியே வெளியே இதுக்கு மேல இருந்துச்சு இந்த ரூமே இருந்தா அது பாப்பாங்க ரூம் அவங்களே கிளீன் பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்லாம் கூட்டி எடுத்து கழுவி எல்லாம் எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழியாயிட்டேன் நானு.
எல்லாம் கூட்டி எடுத்துட்டு இருந்தேன். பசங்க அவங்க ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி கரெக்டா அந்த பெட்ஷீட் எல்லாம் போட்டு கவர் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கனால அவங்க ரூமை வந்து நீட்டா கிளீன் பண்ணியாச்சு. நான் ஒருத்தியா இருக்கங்காட்டி இந்த பெரிய ரூம் வெளியே எல்லாம் கிளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழியாயிடுச்சு. அப்புறம் வந்து மத்தியானம் வந்து சிக்கன் தான் பண்ணியிருந்தேன். நான் சிக்கனு சாப்பாடு வச்சு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு. கொஞ்சம் மாம்பழம் கட் பண்ணி வச்சிருந்தேன், கொஞ்சம் ரசம் பண்ணியிருந்தேன். பாப்பா போட்டு கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. நாங்க சாப்பிடும்போது சில சமயம் சாப்பிட்டுக்கோ, சில சமயம் சாப்பிட மாட்டா. ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நான்வெஜ் இல்ல, அதனால சாப்பிட மாட்டா. நாம ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவா. சரி அப்படியே விளையாட்டு போக்குல அவங்க அப்பாட்ட விளையாடிக்கிட்டே கொஞ்சம் நேரம் சாப்பிட்டா. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் துணிங்கெல்லாம் இருந்துச்சு, அதை தான் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். துணியெல்லாம் கொஞ்சம் இந்த வாங்கிட்டு வந்தேன்ல புது துணிங்க, அதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி ஜாஸ்தி இருந்தது பாப்பாங்களுக்கெல்லாம். அது கொஞ்சம் பெருசாவே இருந்தது. எல்லாம் வந்து த கொஞ்சம் டக்கு பிடிச்சி எல்லாம் தைச்சிட்டு இருந்தேன். அப்படி கொஞ்சம் தைச்சு வச்சுட்டோம்னாக்கா அங்க போய் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்புறம் என்ன நைட்டி பா பாப்பாங்களோட சில துணிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் டக்கு பிடிக்கிறதா இருந்தது, அதெல்லாம் புடிச்சு எடுத்துக்கிட்டேன். வீடே ரெண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கிளீன் பண்ணி வச்சிருந்து ஒரு பிரயோஜனம் இல்ல. வீட்டை ரெண்டாக்கி வச்சுட்டாளுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து எல்லாம் கிளீன் பண்ணி அந்த ஷாப்பீஸ் எல்லாம் வச்சு எல்லாம் கிறுக்கி விட்டுட்டா. நான் வந்து கொஞ்சம் தலை கொஞ்சம் ஷாம்பு வச்சு எல்லாரும் வச்சுக்கிட்டாங்க, அதை நான் வைக்காம விட்டுட்டேன். அது என்னடானாக்கா எனக்கு தலை கடிக்கிற மாதிரி இருந்தது, எனக்கு வேற பயமாயிருச்சு, பேனுங்கன்னா புடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் பாப்பாவை கொஞ்சம் தடை விட சொன்னேன். நான் ரெண்டு நல்லா வெயிட் போட்டேன், என்னன்னு தெரியல, தைராய்டு கடை இருக்குதான்னு தெரியல. ம ஊருக்கு போயிட்டு இருந்தா செக் பண்ணணும். ரொம்ப வெயிட் போட்டேன். என் வயித்தை பார்த்தா எனக்கே சிரிப்பா இருக்கு, அவ்வளவு வெயிட் போட்டேன். அப்புறம் ஈவினிங் டைம் பாப்பா வந்து கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தா. டீ குடிச்சிட்டு கொஞ்சம் குளிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தேன். டீ வச்சு கொடுத்தா. டீ குடிச்சிட்டு தான் கொஞ்சம் மற்ற வேலைங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அப்படியே போட்டாங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோஸும் லேட்டா தான் வரும். ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு. வீடெல்லாம் கிளீன் பண்ணி எடுக்கவும் எல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கிறதுலயே கொஞ்சம் டைம் எனக்கு சரியா இருந்துச்சு. ஏதாவது வீடியோஸ் கவர் பண்ணவே முடியல. கொஞ்சம் கொஞ்சமா தான் கவர் பண்ணியிருந்தேன். அப்புறம் மூக்கெல்லாம் புண்ணாயிடுச்சு, என்னால ரொம்ப தாங்க முடியல, அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என் மாவ பாட்டு பாடிட்டு ஓடிட்டு இருக்குது, வெளியே டான்ஸ் ஆடிக்கிட்டு தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சுட்டு. இன்னைக்கு எல்லாம் தலை குளிச்சு தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சு வீடெல்லாம் அலிமுட்டு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டேன். நீ பேக்கப் வேலை தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அதை மட்டும் செஞ்சிடலாம். எல்லாம் ஆடிக்கிட்டு அப்புறம் எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியே வாசல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். அஹ் வெளியே துணியெல்லாம் இல்லை, சாயங்காலம் சாயங்காலம் துவைச்சேன். எல்லாம் துவைச்சு விட்டு எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கழுவி விட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டா இருக்கும். அதனால்தான் எல்லாம் பூரா மண்ணு தூசி எல்லாம் விழுந்துச்சுல்ல, படிக்கட்டு எல்லாம் அவ்வளவு தூசிங்க. இன்னும் கொஞ்சம் தூசி இருக்கு. இதெல்லாம் இன்னும் கிளீன் பண்ணிட்டு இருந்தாக்கா வந்து ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சும்மா ஒப்புக்க மட்டும் கழுவி விட்டுட்டேன். ஏன்னா அவ்வளவு தூசியா இருந்துச்சு.
ஸோ எல்லாத்தையும் கிளீன் பண்ணி விட்டுட்டு மேல வந்து துணி காய வைக்கிறதுக்காக தான் வந்துட்டேன். துணி வந்து நிறைய சேர்ந்துருச்சு. ரெண்டு நாள் துணி தான் இருந்தாலும் ஒரு துணி கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா துணிகளும் எடுத்து துவைச்சு போட்டு பெட்ஷீட் எல்லாம் கூட துவைச்சு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நாளைக்கு வந்து ட்ரெயின்ல எடுத்துட்டு போறதுக்காக தேவைப்படும் சொல்லிட்டு இப்பயே எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு இந்த மண்ணு காத்து அடிக்காம இருந்தா சரி, காய்ஞ்சிட்டா ஓகே. நான் ஈவினிங் தான் துவைச்சு போட்டேன். காலை துவைச்சு போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, ஈவினிங் தான் துவைச்சு போட்டேன். ஏன்னா வந்து இப்ப துவைச்சு போட்டாதான் எல்லாத்தோட துணிகளும் வரும். அதனால வந்து இப்போ இப்போ வந்து துவைச்சு காய போட்டேன். ஒரு வழியா எல்லா எல்லா வேலையும் வீட்டு வேலைங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டு வேலைங்களை முடிஞ்சிட்டு இன்னைக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி பேக் வந்து பேக் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் லேசா கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளியரா பாப்பா எடுத்திருப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அவ சரி எடுத்தது வந்து நான் வெளிச்சமா இருக்கும்னு நினைச்சேன். நான் பிளாக்கா இருக்குமா என்னன்னு எதுன்னு பார்க்காம விட்டேன். நான் பாப்பா வந்து சொல்லவே இல்லை பிளாக்கா இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லை. சோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குடுக்கறதுக்காக எல்லா பசங்களுக்கும் ஒவ்வொரு டேப்லெட் வச்சிருக்கேன். இது வயிற்று டேப்லெட். ஸோ அதையும் சைட்ல வச்சுக்கிறேன். ட்ரெயின்ல போகும்போது கண்டிப்பா தேவைப்படும், சத்தம் போடாத, கண்டிப்பா தேவைப்படும். ஸோ அதனால எமர்ஜென்சி பேக்குன்னு சொல்லி தனியா வச்சிருக்கேன். எல்லாத்தோட ட்ரெஸ்ஸும் வந்து இதுல ஒவ்வொரு செட் இருக்கு. ஸோ எமர்ஜென்சினாக்கா எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இதுக்குன்னு தனியா ஒரு பேக் ஒதுக்கி வச்சுட்டேன். அப்புறம் வந்து இது வந்து இங்க இந்த ஸ்ப்ரே, இது வந்து டாய்லெட் சீட்ல வந்து ஸ்ப்ரே அடிச்சு இதுல ஒரு டாய்லெட் சீட் இருக்கும். சாரி, இது இது வந்து போட்டுக்கு போட்டு யூஸ் பண்றதுக்கு. முதல்ல எல்லாம் வந்து இந்தியன் தான் இருக்கும், இப்ப வந்து வெஸ்டர்ன் இருக்குது ட்ரெயின்ல. ஸோ அதனால வந்து பசங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி வச்சிருக்குது. ஸோ ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
हाँ, स्कूल में दिया था, मेरे को दिया था।
ஸோ முதல்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஐடியா இல்ல. இப்ப நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து வச்சுக்க. முதல்ல நான் பசங்களே சின்ன பசங்களா இருக்கும் போது எனக்கு அவ்வளவுக்கு தெரியாது என்னென்ன எடுத்துட்டு போகணும் என்னென்ன எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு. சில சமயம் வந்து ப்ராப்ளம் ஆயிரும். அப்ப யோசிப்பேன், என்னடா இந்த மாதிரி தேவை இல்லாத எதை தேவையோ அதை வந்து எடுத்து வராம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலா இருக்கும். சோ வேணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு, எல்லாம் வச்சுக்கிட்டேன். சோ இதுவும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து பாப்பா அங்க மேல வச்சிரு. இது வந்து மெயின் வயிற்றுக்கு வந்து யூஸ் ஆகும். குழந்தைங்க வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சாப்பிடும் போதும் சரி, எதுக்கா இருந்தாலும் சரி, உட்காந்து ட்ரெயின்ல அங்கங்க கை வைப்பா. ஸோ அப்ப வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது வந்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து மேடம் யூரின் போயிருவாங்க நைட் நேரத்துல. ஸோ அதனால ரெண்டு டைப்பர் எடுத்து வச்சுக்க. ஆஹ் உன்னோட தான் தோ. ஸோ இதுவும் சைட்ல எடுத்து வச்சாச்சு. இது வந்து மூணு பசங்களுக்காக எமர்ஜென்சிக்காக வச்சிருக்கிறது. ஸோ இது லேடிஸ் சேஃப்டி. இது பாத்ரூம் போனா கூட நான் யூஸ் இவங்களை பாத்துக்கிட்டே இருக்க முடியாது, நாலு பேர் இருக்கிறாங்கல்ல, அதனால இப்ப வரைக்கும் மூணு பேத்துக்கு தான் வச்சிருக்கிறேன். வயிற்று கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் எடுத்து கொடுத்துடலாம். ஏன்னா இப்ப கொடுத்தோம்னாக்கா விளையாட்டு போக்குல வச்சிருப்பா. இது நான் எப்படி உங்களுக்கு போட்டுருன்னு சொல்லி நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து இது எப்படின்னு காமிச்சா இப்படி இழுத்தா இப்படி சவுண்ட் கேட்கும்.
சோ இது வந்து எமர்ஜென்சி சிக்னல். இந்த சவுண்ட் கேட்டு நம்ம எங்க இருந்தாலும் ஓடி வந்து பாத்துக்கலாம். இது வந்து மூணு கேஜெட் வச்சிருக்கேன். மூணு பேத்துக்கு மூணு கேஜெட் இருக்கு. சோ இப்போதைக்கு வந்து இதுல வச்சுக்கிற காத்தாலைக்கு வந்து இது எப்படி போ போகும்போது உங்களுக்கு வந்து கையில கொடுத்துடலாம். அவங்க எனி டைம் வந்து ரெண்டு நாளைக்கு வச்சிருப்பாங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும். சோ அதனால இது வந்து சேஃப்டி இங்கே வச்சிருக்கேன். இதுக்கு மேல ஒரு டவல் போட்டு மூடி வச்சிடலாம். இங்க இருக்கு டவல் போட்டு மூடி வச்சிருக்கேன். எமர்ஜென்சி பேக் இதுதான் எனக்கு, நான் எமர்ஜென்சியா எடுத்துட்டு போறது. சோ ரெண்டு பேக் தான் எடுத்துட்டு போறேன். பெரிய பேக் ரெண்டு பேக், சின்ன பேக் ஒண்ணு. இதை எடுத்து வச்சாச்சு.
कैसे लेके जाएगी उसको?
உன்னோட பேக் எப்படி வச்சுக்குவ? புக்ஸ் நீ முதல்ல எடுத்து வந்து கொடுக்க, லாஸ்ட்ல கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எப்படி?
वो बिरला का भी पड़ा उसमें, मैंने तो दे दिया था, उसमें रखा था, तूने निकाला था पहली बात तो।
இதுல எப்படி வைக்கிறது? பேக் சைட்ல எடுத்து.
मेरे तो मेरे पास एक बैग है, उसमें डाल दे, उसमें है जगह।
சோ இந்த இந்த பேக் அங்க சைட்ல எடுத்து வச்சு இந்த இந்த சோ இந்த மூணு பேக் எடுத்து வச்சாச்சு. இனி லஞ்ச் பேக் வந்து நாளைக்கு ரெடி பண்ணலாம். சோ நாளைக்கு வந்து அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ற. பைத்தியம் முடிச்சுக்கிச்சு, என்னென்ன எடுத்து வைக்கணும் என்னென்ன எடுத்து வைக்க கூடாதுன்னு மண்டை பைத்தியமா இருக்குது எனக்கு. சோ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பேக் பண்றது கூட பைத்தியம் முடிச்சிச்சு. அதனாலதான் உங்களுக்கு வீடியோஸும் லேட்டா வருது. கம்முனரு லேட்டா வருது. பயம் என்ன இதெல்லாம் மிஸ் ஆயிருமான்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சா பைத்தியம் முடிச்சிருதுங்க. என்ன பண்றது? சரி கொண்டா போதும். இன்னைக்கு வந்து டே விலாக் சின்னதா தான் கொடுத்தேன். இனி வேலை இருக்கு. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் எல்லாம் இருக்குது. வெளியெல்லாம் கிளீன் பண்ணிட்டு ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பரப்பி பரப்பி நானும் கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி வைக்கிற எல்லாம் பரப்பி பரப்பி கிடக்கு. ஸோ டெஸ்டிங் தான் இன்னைக்கு நிறைய வேலை இருந்துச்சு. அந்த டெஸ்டிங் வேலையெல்லாம் முடிச்சு பாப்பாங்கெல்லாம் கொஞ்சம் ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சரியா? சரி, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நாளைக்கு ரெண்டு மணிக்கு வண்டி, பன்னெண்டு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். ஸோ லஞ்ச் பேக்கிங் வீடியோஸ் வந்து காலைல அப்லோட் பண்ணிடுறேன். பண்ணிட்டு அப்புறம் கிளம்புறேன். அங்க போயிட்டு வேணா உங்களுக்கு வந்து ட்ரெயின் வீடியோஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். எப்படி கவர் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அங்க வெளியே சவுண்டஸ் எப்படி வருதுன்னு கே தெரியல. என்னாச்சு?
नहीं पाउडर पाउडर बोलती दो से निकाले तो
திக்கா?
पाउडर पाउडर ये मिलेगा।
ஸோ அந்த மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணி நான் எப்படியும் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துற முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க ப்ளீஸ். அதை மட்டும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ரெண்டு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் வெளியே போய் நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னாக்கா அங்க சவுண்ட் அவ்வளோக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ அங்க வீடியோஸ் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணினேன். ஓகே, நான் பசங்களை வச்சுக்கிட்டு இவங்களை இவங்களை பார்த்துக்கிட்டு இவங்களுக்கு இவங்களை த தன்னை போல விட்டுட்டு என்ன வீடியோஸ் கவர் பண்ணவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு போனையும் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும், பசங்களையும் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏய் சவுண்ட் போடாத, சவுண்ட் போடாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, பேசிக்கிட்டே இருக்கிற.
ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆஹ் நான் முடிஞ்ச அளவுக்கு இவங்களையும் பார்த்துக்கணும், அஹ் அங்க போய் போனையும் பார்த்துக்கணும், உங்களுக்கு வீடியோஸும் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன் கண்டிப்பா. ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் மட்டும் கொடுங்க ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு எப்பயும் போல வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். அஹ் சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருந்ததுன்னு, சாரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.